தலைப்பு வேர்கள் பாகம் இரண்டு. ஒவ்வொரு நாள் காலையிலும் தூறலாக மழை பெய்தது. அவ்வப்பொழுது வானத்தில் தோன்றும் வானவில்லை பார்த்து என்னுடையது என்னுடையது என்று குண்டாவும் அவனையொத்த குழந்தைகளும் கத்தினார்கள். ஆனால் மழைப்பூச்சிகள் அவர்களைச் சுற்றி பறந்து கடிக்க ஆரம்பித்தவுடன் அவர்கள் வீடுகளுக்குள் ஓடிச் சென்று ஒளிந்து கொள்வார்கள். ஒரு பின்னிரவில் பெருமழை ஆரம்பித்தது. மக்கள் எல்லோரும் அவரவர் குடிசையில் ஒடுங்கிக் கொண்டார்கள். இடியும் மின்னலும் கூரையின் மேல் மடமட வென விழும் மழை தண்ணீரும் அவர்களை நடுநடுங்கச் செய்தன. இடியோசைகளுக்கிடையில் தவளை சப்தமும் நரிகள் ஊளையிடும் சப்தமும் கழுதை புலிகளின் காட்டுக் கத்தல்களும் கேட்டுக்கொண்டேயிருந்தனர். அடுத்த நாள் இரவு, அதற்கெடுத்த நாள் இரவு என்று அடுத்தடுத்த இரவுகளில் மட்டும் மழை பெய்தது. பள்ளமான பகுதிகளெல்லாம் நீரால் நிரம்பிவிட்டன. வயல்வெளிகளிலெல்லாம் நீர் புகுந்துவிட்டது. மொத்த கிராமமுமே சேறும் சக்தியுமாக மாறிவிட்டது. ஜுஃபூர் கிராம மக்கள் மிகவும் சிரமப்பட்டு சேரையும் சகதியையும் தாண்டி அதிகாலையில் பள்ளிவாசலை வந்தடைந்தனர். அதிகாலை தொழுகையை சுஹு தொழுது அல்லாஹ்விடம் இன்னும் அதிக மழையை அனுப்பும்படி மன்றாடி பிரார்த்தித்தனர். ஏனெனில் அதிகமாக மழை பெய்தால்தான் அதிகமான தண்ணீர் பூமியில் ஊறும். அடுத்து வரும் கடுமையான வெயில் காலத்தில் அவர்கள் முழுக்க முழுக்க இந்த தண்ணீரை நம்பித்தான் வாழ வேண்டும். எனவே அவர்கள் இன்னும் அதிக மழையை தந்திடும்படி அல்லாஹ்விடம் வேண்டி நின்றனர். குண்டாவையும் அவனையொத்த குழந்தைகளையும் குடிசையில் கூட்டி வைத்து கொண்டு நியோபோட்டோ பாட்டி பழைய சம்பவம் ஒன்றை நினைவு கூர்ந்தாள். காய்ந்த குச்சிகள் எரியும் சிறிய வெளிச்சத்தில் குழந்தைகள் நியோபோட்டோ பாட்டியைச் சூழ்ந்து அமர்ந்திருந்தனர். எவ்வளவு கஷ்டமான காலமாக இருந்தாலும் சரி, நியோபோட்டோ பாட்டி அதைவிட மோசமான காலத்தை பற்றி நினைவு கூர்வது வழக்கம். அந்தச் சமயம் நடந்த சம்பவங்களை கதை போல் குழந்தைகளிடம் கூறுவாள். கூடியிருந்த குழந்தைகளிடம் நியோபோட்டோ பாட்டி ஜூஃபூர் கிராமத்தில் நேர்ந்த பழைய சம்பவம் ஒன்றைச் சொல்ல ஆரம்பித்தாள். அப்பொழுது இரண்டு நாட்களே மழை பெய்தன. மூன்றாவது நாள் கடுமையான வெயில் அடிக்க ஆரம்பித்தது. மக்கள் அல்லாஹ்விடம் மழையை அனுப்பும்படி மன்றாடினர். இரண்டு ஆடுகளையும் ஒரு காளை மாட்டையும் தினமும் காலையில் அல்லாஹ்வுக்கு நேர்ந்த பலி கொடுத்தனர். ஒரு பலனும் இல்லை. வெயில் கொளுத்தியது. கிராமத்து நீர்பிடிப்புகளெல்லாம் வற்றிப் போய்விட்டன. காடுகளிலும் நீர்பிடிப்புகள் வற்றிவிட்டன. இதனால் முதலில் காட்டுக்கோழியும் பின்னர் மற்ற காட்டு விலங்குகளும் தாகத்தால் கிராமத்து கிணறு அருகில் அவ்வப்பொழுது தோன்ற ஆரம்பித்தன. இரவிலோ மோசமான கடுங்குளிர்காற்று வீசியது. இதனால் நிறைய மக்கள் நோயினால் வீழ்ந்தனர். நியோபோட்டோ பாட்டி அந்தச் சம்பவத்தை விவரிக்க விவரிக்க குழந்தைகள் அவளையே கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தனர். அவள் தொடர்ந்தாள். உடல் பலமுள்ளவர்கள் தங்களால் இயன்ற அளவு இறைவணக்கத்தையும் பிரார்த்தனையையும் தொடர்ந்தனர். கடைசியாக இருந்த ஆடும் காளையும் கூட பலி கொடுக்கப்பட்டு விட்டன. இருந்தும் ஒரு பலனும் இல்லை. வயதானவர்கள், பலவீனமானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் ஒவ்வொருவராக இறக்க ஆரம்பித்தனர்.
சோதனைக்கு மேல் சோதனை அவர்களைச் சூழ்ந்தது. பிழைப்பு தேடி ஜூஃபூர் கிராமத்தை விட்டு வெளியேறியோர் வேறு கிராமங்களில் உணவு இருப்பு உள்ளவர்களிடம் அடிமைகளாகச் சேர்ந்தனர். அங்கு வயிற்றை நிரப்ப ஏதோ கிடைத்தது. ஜூஃபூர் கிராமத்திலேயே தங்கிவிட்டவர்கள் உயிரற்ற ஜடங்களைப் போல் தங்கள் குடிசைகளிலேயே அசையாமல் வீழ்ந்து கிடந்தனர். நியோபோட்டோ பாட்டி சம்பவத்தின் முக்கிய பகுதிக்கு வந்தாள். இந்த சோதனையான காலகட்டத்தில்தான் கைரபா குண்டா கிண்டே ஜூஃபூர் கிராமத்துக்குள் நுழைந்தார். மக்களின் அவலநிலையை கண்டார். அப்படியே மண்டியிட்டு அல்லாஹ்விடம் மன்றாட ஆரம்பித்தார். அடுத்த ஐந்து நாட்களுக்கு அவர் தூங்கவே இல்லை. சிலதுளிகள் தண்ணீரை மட்டும் இடையில் குடித்து கொண்டு அல்லாஹ்விடம் தொடர்ந்து பிரார்த்தித்துக் கொண்டேயிருந்தார். ஐந்தாவது நாள் மாலை வானம் குளிர்ந்தது. ஒரு பெருமழை வந்தது. மொத்த கிராமத்தையுமே அந்த மழை காப்பாற்றியது. அனைவரும் ஆனந்தத்தில் ஆழ்ந்தனர். நியோபோட்டோ பாட்டி இந்த சம்பவத்தைச் சொல்லி முடித்தவுடன் குழந்தைகள் குண்டாவை மரியாதையுடன் பார்த்தனர். மரியாதைக்குரிய கைரபா குண்டா கிண்டேயின் பெயரைத்தானே அவன் தாங்கியிருக்கிறான். அவனின் பாட்டி ஆயிஷாவுக்கு கிராமத்தில் பெண்கள் காட்டும் மரியாதையை அவன் கண்டிருக்கிறான். இப்பொழுது நியோபோட்டோ பாட்டி அந்தச் சம்பவத்தைச் சொன்ன பிறகுதான் அது ஏன் என்று குண்டாவுக்கு புரிந்தது. பெருமழை ஒவ்வொரு இரவிலும் தொடர்ந்து கொண்டிருந்தது. கிராமம் முழுவதும் தண்ணீரில் மூழ்கியது. பெரியவர்கள் தங்கள் முட்டு வரை தண்ணீரில் மூழ்கிச் சென்றதை குண்டாவும் பிற குழந்தைகளும் கண்டனர். சில தினங்களில் மக்கள் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு சிறு படகுகளில் செல்ல வேண்டியதாயிற்று. நெல் வயல்களெல்லாம் நீரில் மூழ்கிவிட்டன என்று பிண்டா கவலையோடு உமரோவிடம் சொன்னாள். குளிரும் பசியும் அதிகமாகின. ஆடுகளையும் காளைகளையும் ஆண்கள் அல்லாஹ்வுக்கு தினமும் பலி கொடுத்தனர். பகல் வேளைகளில் பீந்த கூரைகளையெல்லாம் சரி செய்தனர். நீரில் மூழ்கி நின்ற குடிசை சரிந்து விடாமலிருக்க முட்டு கொடுத்து கட்டினர். வேகமாக தீர்ந்து கொண்டிருக்கும் அரிசி இருப்பும் சுவஸ்கஸ்தானிய இருப்பும் அடுத்த அறுவடை வரை நீடித்திருக்க அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தனர். குண்டாவும் அவனையொத்த குழந்தைகளும் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் சேற்றில் விளையாடிக் கொண்டிருந்தனர். இத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் மழை கிராமத்தில் பசுமையை கொண்டு வந்தது. பறவைகள் பாடி மகிழ்ந்தன. மரங்களும் தாவரங்களும் பூத்து குலுங்கின. மலர்களின் மணம் மனதை மயக்கியது. சேற்று மண் இப்பொழுது இலைகளாலும் பூக்களாலும் நிரம்பியது. இப்படி இயற்கை செழிப்படைந்தாலும் ஜுஃபூர் கிராமத்து மக்களிடையில் நோயும் பரவியது. நன்றாக வளர்ந்த தானியங்கள் இன்னும் உண்பதற்கேற்ப பக்குவம் அடையவில்லை. பழங்கள் காய்களாக இருந்தன. பெரியவர்களும் சிறியவர்களும் ஆயிரக்கணக்கில் மரங்களில் தொங்கிய மாங்காய்களையும் பழுக்காத ஆப்பிள்களையும் முறைத்து பார்த்து கொண்டிருந்தனர்.
அவை பாறை போல் இறுக்கமாக இருந்தது. பசி தாங்காமல் அவற்றை பறித்து கடித்தவர்கள் வாந்தி எடுத்து நோயில் வீழ்ந்தனர். குண்டாவின் உடலை பார்த்து அவனின் பாட்டி ஆயிஷா, எலும்பும் தோலுமாக ஆகிவிட்டாயே என்று ஆதங்கப்பட்டாள். கிராமம் முழுவதும் உணவு இருப்புகள் பெரும்பாலும் காலியாகிவிட்டது. மக்கள் இலைகளையும் தழைகளையும் வேர்களையும் உண்ண ஆரம்பித்தனர். ஆனால் அவர்கள் எந்த சமயத்திலும் பன்றிகளை உண்பதில்லை. பன்றிக்கறி அவர்களுக்கு அங்கே தாராளமாக கிடைத்தது. இருந்தாலும் பன்றிக்கறி இஸ்லாமில் தடை செய்யப்பட்டிருப்பதால் அவர்கள் அதனை தொடுவது கூட இல்லை. பசிக்கு கிராமத்தில் கிடைத்ததையெல்லாம் அவர்கள் தின்றார்கள். அவைகளெல்லாம் பசியை போக்கினவே தவிர உடலுக்கு போதுமான சத்து ஒன்றையும் கொடுக்கவில்லை. ஆதலால் மக்களில் சிலர் பலவீனமுற்று நோய்வாய்ப்பட்டு இறக்க ஆரம்பித்தனர். இப்பொழுதெல்லாம் அடிக்கடி பெண்களின் அழுகுரல் சப்தம் கிராமம் முழுவதும் கேட்டுக்கொண்டேயிருக்கிறது. சிறு பிள்ளைகளுக்கு இந்தச் சப்தத்தின் அர்த்தம் புரியவில்லை. நேசத்துக்குரிய ஒருவர் இறந்ததனால் வரும் அழுகை சப்தம்தான் இது என்பது குண்டாவுக்கு நன்றாக புரிந்தது. அவன் அதனை புரிந்து கொள்ளும் பக்குவத்திற்கு வளர்ந்துவிட்டான். பெரியவர்கள் சிலருக்கு ஒருவிதமான நோய் பரவியது. அவர்களது கால்களெல்லாம் வீங்கிவிட்டன. இன்னும் சிலருக்கு குளிர்காய்ச்சல் வந்து உடலை ஆட்டிக் கொண்டிருந்தது. சிறு பிள்ளைகளுக்கு கையிலோ காலிலோ ஒரு சிறு பகுதியில் வீக்கம் ஏற்படும். பின்னர் அந்த வீக்கம் பெரிதாகும். அதில் கடுமையான வலி இருக்கும். வீங்கிய பகுதி உடைந்து பழுத்த சீழ் போன்ற திரவம் வெளியேறும். அது காய்ந்து மஞ்சள் நிறமாக மாறும். ஈக்கள் அந்த இடத்தை மொய்க்கும். புண்ணின் வலி வேறு, ஈக்களின் தொல்லை வேறு. இப்படி ஒரு விதமான அவஸ்தையை சிறு பிள்ளைகள் அனுபவித்துக் கொண்டிருந்தனர். இப்படித்தான் குண்டாவுக்கும் நேர்ந்தது. அவனது காலில் ஏற்பட்ட வீக்கம் அவனை வேகமாக ஓட விடாமல் தடுத்தது. அந்த இடத்தில் சரியான வலியும் இருந்தது. கால்வலி காரணமாக குண்டா நொண்டிக் கொண்டே ஓடியபொழுது கீழே விழுந்து அவன் நெற்றியில் அடிபட்டு ரத்தம் வந்தது. உமரோவும் பிண்டாவும் வயல் வெளிக்கு போயிருந்ததால் பாட்டி ஆயிஷா அவனுக்கு நெற்றியில் மருந்து வைத்து உரிய சிகிச்சை அளித்தாள். பின்னர் தனது படுக்கையில் தனது அரவணைப்பில் அவனை படுக்க வைத்து நிறைய கதைகளைச் சொன்னாள். அத்தோடு தன் கணவர் கைரபா குண்டா கிண்டேயின் பெருமைகளை குண்டாவுக்குச் சொல்லிக் கொண்டிருந்தாள். கைரபா குண்டா கிண்டோ நிறைய கிராமங்களுக்குச் சென்று சேவைகள் பல புரிந்தார். இவருடைய மகத்துவத்தை புரிந்து கொண்ட காம்பியா நாட்டை ஆண்டு கொண்டிருந்த பாரா என்ற அரசன் இவருக்கு ஓர் அழகிய கன்னி பெண்ணை பரிசாக தந்தார். கைரபா குண்டா கிண்டேயின் முதல் மனைவியான அவளது பெயர் சைரங். சைரங் மூலமாக ஜின்னா, சலீம் ஆகிய இரு குழந்தைகள் பிறந்தது. அப்பொழுது எனக்கு பதினைந்து மழைகள் வயது இருக்கும் என்று பாட்டி ஆயிஷா சொன்னாள்.
என்னை அவர் பார்த்தார். அவருக்கு என்னை மனைவியாக ஆக்குவதற்கு எந்த அரசனும் தேவைப்படவில்லை. எனது வயிற்றில்தான் உன் தந்தை உமரோ பிறந்தான் என்று பாட்டி ஆயிஷா தனது கல்யாண கதையை நினைவு கூர்ந்தாள். குண்டா வாய் பிளந்து கேட்டுக்கொண்டிருந்தான். அன்றிரவு பிண்டாவின் குடிசையில் படுத்திருந்த குண்டாவுக்கு உறக்கம் பிடிக்கவில்லை. பாட்டி ஆயிஷா சொன்னதையே அசை போட்டுக் கொண்டிருந்தான். அவனின் பாட்டனார் கைரபா குண்டா கிண்டே மேல் அவனுக்கு அளவு கடந்த மரியாதை பிறந்தது. பாட்டி ஆயிஷாவை இப்பொழுது வெளியில் காண்பதே அரிதாக இருந்தது. அவள் மிகவும் பலவீனமாகிவிட்டாள். அவளது கருத்த முகம் இன்னும் சுருங்கிவிட்டது. பிண்டாவின் வயிறு கொஞ்சம் கொஞ்சமாக பெரிதாவதை சில நாட்களாக குண்டா கவனித்தான். அவளால் வேகமாக நடக்க முடியவில்லை. மூச்சு வாங்கியது. பாட்டி ஆயிஷா தனது இயலாத நிலையிலும் பிண்டாவின் குடிசையைச் சுத்தப்படுத்திக் கொடுப்பாள். பிண்டா எவ்வளவோ சொல்லியும் பாட்டி ஆயிஷா கேட்கவில்லை. பிள்ளைத்தாச்சியை கஷ்டப்படுத்தக்கூடாது என்று அவள் எண்ணினாள். ஆனால் பாட்டி ஆயிஷாவின் உடல் நிலை மோசமாகிக் கொண்டே வந்தது. நடக்கவே இயலவில்லை. படுத்த படுக்கையாகிவிட்டாள். ஒரு நாள் இரவு உமரோ அவசரம் அவசரமாக குண்டாவை எழுப்பினார். குண்டா திடுக்கிட்டு எழுந்தான். பிண்டா அவளது படுக்கையில் வேதனையில் முனங்கிக் கொண்டிருந்தாள். அவளுக்கு அருகில் நியோபோட்டோ பாட்டியும் பிண்டாவின் தோழி ஜாங்காய் தூரேயும் நின்று கொண்டிருந்தனர். உமரோ குண்டாவை அழைத்து கொண்டு தனது குடிசைக்கு வந்தார். குண்டா ஒன்றும் அறியாமல் உறங்கிப் போனான். மறுநாள் காலை உமரோ குண்டாவை எழுப்பிக் கொண்டே சொன்னார், உனக்கு ஒரு தம்பி பிறந்திருக்கிறான். மதிய வேளையில் நியோபோட்டோ பாட்டி குண்டாவை அழைத்து கொண்டு பிண்டாவின் குடிசைக்குச் சென்றாள். அங்கே பிண்டா மிகவும் தளர்ந்து படுத்திருந்தாள். அவளுக்கு அருகில் புதிதாக பிறந்த குழந்தை கருப்பாக மினுமினுத்துக் கொண்டிருந்தது. பிண்டாவின் வயிறு சிறிதாகிவிட்டதை குண்டா கண்டான். குடிசையை விட்டு வெளியே வந்தவன் விளையாடச் செல்லாமல் ஓர் ஓரமாக அமர்ந்து தான் கண்டதைப் பற்றிய சிந்தனையில் ஆழ்ந்தான். அவனுக்கு எல்லாமே புதுமையாக இருந்தது. குண்டா அடுத்த ஏழு நாட்களுக்கு உமரோவின் குடிசையிலேயே உறங்கினான். எட்டாவது நாள் காலை பிண்டாவின் குடிசைக்கு முன் ஜூஃபூர் கிராமத்தார் அனைவரும் குழுமியிருந்தனர். புதிய குழந்தைக்கு லாமின் என்று பெயரிடப்பட்டது. அன்றிரவு குண்டா தன் தாயின் குடிசையில் தன் தம்பி லாமினுக்கு அருகில் நிம்மதியாக உறங்கினான். ஒரு மதிய வேளையில் குண்டா தன் நண்பர்களுடன் பழங்கள் பறித்து கொண்டிருந்த பொழுது பெருத்த அழுகுரல் சப்தம் ஒன்று கேட்டது. அந்த குரல் ரொம்ப பரிச்சயமானதாக இருந்ததால் அந்த சப்தத்தையே கூர்ந்து கவனித்தான். ஆம், அது அவனின் தாய் பிண்டாவின் குரல். குண்டா குமுறியடித்துக் கொண்டு தன் பாட்டி ஆயிஷாவின் குடிசை நோக்கி ஓடினான். அங்கே உமரோவும் நியோபோட்டோ பாட்டியும் அழுது கொண்டிருந்தனர். சில வினாடிகளில் தொடர் முரசு ஒலிக்க ஆரம்பித்தது. பாட்டி ஆயிஷா இறந்த செய்தியையும் அவள் ஜூஃபூரில் வாழ்ந்த வாழ்க்கையை குறித்தும் கிராமத்து பறையறிவிப்பாளர் பெருத்த குரலில் சொல்லிக் கொண்டிருந்தார்.
குண்டா அதிர்ச்சியில் அசையாமல் நின்றான். கிராமத்து பெண்கள் அனைவரும் ஆயிஷாவின் குடிசைக்கு முன் குழுமியிருந்து அழுது கொண்டிருந்தனர். ஆண்கள் மரப்பலகை ஒன்றை குடிசைக்கு முன் கொண்டு வந்து வைத்தனர். பெண்கள் ஆயிஷாவின் உடலை தூக்கி வந்து அந்த மரப்பலகையின் மேல் வைத்தனர். உடலின் கழுத்து முதல் காலை வரை வெள்ளை துணியால் கஃன் மூடப்பட்டிருந்தது. கிராமத்து ஆலிம் பாட்டி ஆயிஷாவின் ஈடேற்றத்திற்காக பிரார்த்தித்துக் கொண்டிருந்தார். குண்டா அடக்க முடியாமல் வாய்விட்டு கதறியழுதான். பாட்டி ஆயிஷா இறந்த செய்தி தொடர் முரசொலி மூலம் ஒவ்வொரு கிராமமாகச் சென்று கொண்டிருந்தது. அன்றிரவு முழுவதும் முரசொலி கேட்டு கொண்டேயிருந்தது. பார்க்க வேண்டியவர்கள் அனைவரும் பார்த்து முடித்தனர். மறுநாள் காலை பாட்டியின் உடல் அடக்கஸ்தலத்திற்கு தூக்கி செல்லப்பட்டது. நடக்க இயன்ற ஜுஃபூர் கிராமத்தார் அனைவரும் இதில் கலந்து கொண்டனர். பாட்டியின் உடலுக்கு பின்னால் உமரோ குழந்தை லாமினை தூக்கியவாறு குண்டாவை கையில் பிடித்தவாறு சோகமாக நடந்து வந்தார். புதிதாக தோண்டப்பட்ட குழியில் உடல் இறக்கப்பட்டது. உடலின் மேல் தடியான பாய் ஒன்று விரித்து வைக்கப்பட்டது. அதற்கு மேல் முட்கள் நிரம்பிய செடிகள் வைக்கப்பட்டன. இது நாய்கள் குழியை தோண்டாமல் இருக்க உதவும். அதற்கு மேல் கற்களும் மண்ணும் போட்டு குழி மூடப்பட்டது. குண்டா அதற்கு பின் சில நாட்களாக சாப்பிடாமல் தூங்காமல் கிடந்தான். நண்பர்களுடன் விளையாடவும் செல்லவில்லை. இதனை கண்ட உமரோ மிகவும் கவலை கொண்டார். அவனை ஆறுதல் படுத்தும் முகமாக அரவணைத்து தன் குடிசைக்கு அழைத்துச் சென்று மிருதுவான குரலில் அவனோடு பேசினார். இது குண்டாவுக்கு இதமாக இருந்தது. ஒவ்வொரு கிராமத்திலும் மூன்று வகையான மக்கள் வாழ்வதாக உமரோ சொன்னார். முதல் வகையினர் நடந்து கொண்டும் சாப்பிட்டுக் கொண்டும் உறங்கிக் கொண்டும் வேலை செய்து கொண்டும் இருக்கும் மக்கள். இரண்டாவது வகையினர் முன்னோர்கள். இதில்தான் பாட்டி ஆயிஷாவும் இப்போது சேர்ந்து விட்டாள். மூன்றாவது வகையினர் யார்? குண்டா ஆவலாக கேட்டான். அவர்கள் இனி பிறக்கப் போகிறவர்கள் என்றார் உமரோ. அடுத்த பாகம் மூன்றில் தொடரும். இஸ்மாயில் இஸ்லாமி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் லைக் செய்யுங்கள். நன்றி.